ஃபெப்ரவரியோட ஆஃபர் ரேட்டில் போயிட்டு இருக்கு 300 ரூபா. 300 ருபீஸில் பாருங்க, எவ்வளோ சூப்பர் சூப்பர் ஐட்டம் இருக்குது. வேறு 300 ரூபா தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
இது ப்ளவுஸோட சேர்த்து
வித் ப்ளவுஸோட சேர்த்து 300 ரூபா.
ஜஸ்ட் 300 ருபீஸ்.
300 ருபீஸ் தான்.
இந்த சேலை காட்டுங்க ஒன்று.
எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. இந்த ஒரு சேலை open Foil printing எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
எல்லாமே foil printing.
இந்த மாதிரி ரகம் நிறைய கிடக்கு நம்மகிட்ட. சூப்பராக இருக்கும் பாருங்க. வேறு 300 ரூபா தான்.
ஜஸ்ட் 300 வச்சது with blouse, With இந்த மாதிரி ஃபேன்சி ப்ளவுஸ்.
300 with blouse, fancy blouse. ஆமாம், வேறு 300 ரூபா தான். 300 ருபீஸ். அந்த பாருங்க, மல்மல் காட்டன் வந்து 300 ரூபா. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. 300 ரூபா மல்மல் காட்டன். அடுத்த ஐட்டம் பாருங்க. இந்த மல்மல் காட்டன் வந்து 400 ரூபா. இந்த பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது மல்மல் தான், சூப்பராக இருக்குது. ஒரு பீஸ் பாருங்க, ஒரு டிசைன் பாருங்க. வேறு 400 ரூபா மல்மல். எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்து மல்மல் பாருங்கள், சூப்பராக இருக்குது. 450. இந்த பாருங்க, டிஜிட்டலில் மல்மல் டிஜிட்டல் வேறு 450 ருபீஸ். இவ்வளோ சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் மல்மல் காட்டன் தான்.
ஃபுல் மல்மல் தான். எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. உங்களுக்கே தெரியும், கஸ்டமருக்கு தெரியும் மல்மல் ஐட்டம் எப்படின்னு தெரியும். இவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. டிஃப்ரெண்டான டேஸ்ட். வேறு 450 ரூபா தான். வியாபாரி வாங்க, மற்ற ரேட் தான், சீப் அண்ட் பெஸ்ட். இப்போ ஆஃபர் போட்டிருக்கோம் மல்மல்ல. வேறு 400 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா, 450 ரூபா. மூணு ஐட்டம் நிறைய மல்மல் காட்டன் எடுத்துக்கலாம்.
எல்லாம் Wholesale rate.
Wholesale rate.